கம்நாடி போந்தது, பிராமாடி போந்தது, வீடு போந்தது. பிள்ளைங்களா நீ டேய், பிள்ளைங்களா சாவுல
டேய், யாரு கம்யூனிட்டிக்கு பிறந்தது? அப்ப நான் கம்யூனிட்டி, நான் திருடன், யாரை சொல்லிக்கிறீங்க?
பிள்ளைங்க தான்.
எப்ப கேப்ப கிடைக்குன்னு பாக்குறேன். கம்யூனிட்டி.
பிள்ளைங்களை பெற்று வச்சுக்கிறேன்.
டேய், யார் துப்புறது?
வாரிக்கை துப்புறாங்க. அந்த நாட்டு மக்கள் தான்.
ஏன் துப்புறாங்க?
ஏன் துப்புறாங்க? அவன் லட்சணமா வளர்த்து வச்சுக்கிறேன்.
என் பிள்ளைங்களை குறை சொல்றதே வேணாம் உனக்கு.
ஆமா ஆமா, எங்க குறைச்சால் தான் வேலை.
டேய், எதுக்கு நான் சண்டை போட்டுக்கிறாங்க?
உன் பிள்ளைங்களை போய் கேளு, என்ன வந்து கேட்டுங்கிற? எட்டி மாடிது தெரியல.
எப்ப என் எப்ப என் பசங்க உன்னா கூட சேர்ந்தாங்களோ அப்பயே கட்டிட்டாங்க.
ஆமா,
உன் பிள்ளைங்களா கூட சேர்ந்தா நாங்க ரெண்டு பேரும் கட்டி போட்டா பாய்.
நாங்களும் நல்லா தான் இருந்தோம். உன் பிள்ளைய பார்த்து தான் எப்படி ஆத்தாள் அடிக்கணும் கத்துக்கணுமோ வீட்டுல நாங்க அடிச்சு ஓதம் வாங்கிக்கிறோம். அவ்வளோ.
பெத்தவங்களை ஏன்டா அடிக்கிறீங்க?
ஐயோ, அது அங்க சொல்லு.
அறிவிக்குதாடா? என் புள்ள எவ்வளவு தங்கமான, எவ்வளவு பணிவா நிக்கிறான்.
அபா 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 சொல்லாத
ஐயோ ஐயோ கடவுளே,
மகனே ஜெயச்சந்திரா, சண்டையிட காரணம் என்ன?
அப்பா அப்பா பங்கு வேணுமாப்பா?
எப்படா எப்பா பங்கு கொடுப்பாங்க?
எப்பா.
ஆட்டமே முடியல, இப்ப பங்கு கேக்குறானுங்களாப்பா. ஆட்டக்காரன் பங்கு ஆட்ட முடியணும், அம்போகம் வாங்கணும், டிஃபன் காசு வாங்கணும், மங்கள காசு வாங்கணும், வாங்கிக்கின்னு நேராக அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துக்கின்னு பங்கு வச்சுக்கின்னு, உனக்கு அரிக்கா பங்கு, உனக்கு கால் பங்கு, இவனுக்கு அரை பங்கு, உனக்கு முக்கா பங்கு, இந்த அம்மாவுக்கு முழு பங்கு, எனக்கு மட்டும் அஞ்சு பங்குடா,
எத்தனைப்பா?
அஞ்சு பங்கு.
அஞ்சு பங்கு. என்ன எடுத்துக்கினா வெங்காயத்தை லோடு கணக்கில் இவர் உரிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால இவருக்கு மட்டும் அஞ்சு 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 பங்கு, அஞ்சு
ஐயா, அது ஏன் பங்கு அவங்க கொடு.
எக்ஸ்ட்ரா போதுமா?
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நாட்டில் பங்குடானா நாடக பங்கா கேட்டாங்க அவனா
அது எப்பா, அது உங்க சமாச்சாரம், நம்ம வேணாம்.
அது ஏன்டா கம்முன்னு இருந்தா பாவி.
ஜெயச்சந்திரா,
சொல்லி வழி அனுப்பி வையுங்கள் தாயே.
அப்படியே சில்லுன்னு இப்பதான் குழந்தை சொன்னதான்.
Vandavachi bus stand, Chetpet bus stand.
என்னத்துக்குப்பா? ஏ அவங்களுக்கு பொருத்தமா இருக்குதோ இல்லையோ, உனக்கு நல்லாவே பொருத்தமா இருக்குது. அந்த ஒன்பது பொருத்தமா உனக்கு தானே பொருத்தமா இருக்குது.
ஐயா
ஐயோ ஐயோ,
நீயா கஞ்சி ஊத்துவாடா பாவி.
ஏய் சத்தியமா சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன்.
ஓ
உன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன். மிருதக்கார ஆளை பார்க்க ராஜா தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன். பெட்டிக்காரன் மொட்டை தலை உட்காந்துங்கன்னா மாதிரி நாகவேட்டம் மூணு பொண்டாட்டிக்கார சுந்தரேசன் ஹார்மோனிஸ்ட் அவன் தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் கஞ்சி ஊத்த மாட்டேன்.
டேய், யூடியூப் வேற போயிங்குதுடா.
நல்லா இருக்கும் எங்க இருந்தாலும்.
அந்த அம்மா பார்த்து அடிக்கிறான்.
என்னவா சொல்ற?
மூணு பொண்டாட்டிக்கார சுந்தரேசன் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன்.
டேய் இன்னொரு முறை இன்னொரு முறை.
Nagavelu harmony master mister Sundaresan ஹார்மோனிஸ்டர் எங்க அண்ணன் அவர் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன்.
டேய் டோடா டேய் வீடியோ வேற எடுத்துக்கிறாங்கடா யூடியூப்ல கொடுத்துக்க. அவங்க ஒரிஜினல் பொண்டாட்டி பார்த்தா அவங்க அதை என்னடா ஆகுறது?
ஏறு ஏறு
டேய் டோடா அவன் ரெண்டாவது பொண்டாட்டி கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு அவனுக்கு மொட்டை அடிச்சு கூட்டின்னு வந்தாங்க. அவன் மூணாவது பொண்டாட்டி கிட்ட பேச தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு என்ன ஆகும்?
நாக்கு அறுத்துருவாங்க.
நாங்க வெட்டாக்கு நாக்கு அத்துருவாங்க.
நாக்கு மட்டும் அறுத்தா போதும்.
அதை நான் மறந்துட்டேனா?
அண்ணா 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 இந்த காட்சி மட்டும் கண்டிப்பா யூடியூப்ல விடுங்கண்ணா அண்ணா.
எல்லாத்தையும் ஓரம் கட்டிடு.
ஆ அப்படியே எடுங்க வீடியோ.
இப்ப பேசின காட்சி மாத்திரம் காலையில ஃபர்ஸ்ட் அஞ்சு மணிக்கு டான் விட்டுரு.
ஆனா போடாதீங்கண்ணா அண்ணா, சரிண்ணா.
இப்பயே கட் பண்ணி எடிட் பண்ணிடலாம்.
குமாரண்ணா
உண்மையெல்லாம் சில சமயம் சொல்ல வேண்டிய ஒரு, ஆனா யூடியூப்ல போடுவாங்க நான் நினைச்சு சொல்லலாம். உங்க ஊர் எங்கேயோ இருக்குது, உங்க வீட்டுக்கு தெளிவா போகுதுன்னு சொல்லிட்டேன் உண்மையை.
அவர் சொல்றாரு, நீ நடத்துற நான் நடத்துறேன் நடத்துற நடத்துற.
டேய்
ஏப்பா அவனுக்கு சாப்பாட்டுக்கு இது போறான், உங்களுக்கு என்னடா?
டேய்
பாப்பா கொஞ்சம் அவனுப்பா.
என்னடா ஆச்சு அவனுக்கு?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
ஏன் அவன் இழுத்து என்னடா என்னடா ஆச்சு அவனுக்கு இழுத்துங்கிறான்? ஏய்
அங்க பாரு, அங்க பாரு,
ஏன் விதவிதமா இழுக்கிற உனக்கு? ஏய் என்னடா ஆச்சு பாவி? என்னதானே என்னதானே ஆச்சு அவனுக்கு?
அங்க பாரு, அங்க பாரு.
சக்தி வேணான்றானா? என்னடா ஆச்சு குமாரு?
நின்னு பாச்சு நின்னு பாச்சு நின்னு பாச்சு நின்னு பாச்சு நின்னு பாச்சு நின்னு பாச்சு.
ஜெயிச்சடா.
ஆ நல்லா.
சும்மா ஒரு ரெண்டு மூணு லட்சம் அதிகமெல்லாம் ஆசைப்படக்கூடாது.
அம்மா அம்மா அம்மா, உன் பேர மூஞ்ச பாருமா, பால் வாடி முகமா, பால் வடிய முகம். ஏம்மா உன் பேர பத்து ரூபாய் டீ இருபது ரூபாய் டீ எல்லாம் சாப்பிட மாட்டாரு.
மனுஷன் குடிப்பானாடா அதெல்லாம்
மனுஷன் குடிப்பானா? பத்து ரூபாய் டீ இருபது ரூபாய் டீ மனுஷன் குடிப்பானா? இவரு சாப்பிடுறதெல்லாம் ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் டீ தான் சாப்பிடுவார்.
சொல்றா பெருமை.
அப்படியே மிஞ்சி போச்சுன்னா நைன் டீ தான் சாப்பிடுவார்.
வாங்கி டேய், ஊர் ஊருக்கு இந்த மாதிரி தான் நான் குடியாரன்னு சொல்லிடுறேன். இந்த அவர் வேற யூடியூப்ல எடுத்துங்கிறாரு, அதை எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணி விட்டுறாங்க. இருபத்தி ஏழு வயசு முடிஞ்சு இருபத்தி எட்டு தொடங்கி விட இருபத்தி நாலு நாள் ஆச்சு. எந்த ஊர்ல போய் பொண்ணு கேட்டாலும் குடியாருக்கு பொண்ணு கிடையாது போடான்றாங்க. நான் குடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா டேய் எல்லாம் நாடகத்துல சொல்லிட்டாங்க போடா அப்படின்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, சத்தியமா இன்னும் இவரு கல்யாணம் ஆகல. சத்தியமா இன்னும் கல்யாணம் ஆகலமா, கல்யாணம் ஆகல.
மைக் தட்டுமா? ஏய், ஏதோ கோபத்துல ஏதோ கோபத்துல ஆதங்கத்துல நான் தான் எனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறத சொல்லிட்டேன்.
சைலண்ட்.
இதுல நீ வேற ஒருத்தர் கேட்டிருக்கோம் ஒருத்தர் கேட்டிருக்காரு, வேற ஏலம் போட்டுக்கிறாரு. கல்யாணம் ஆகலமா கல்யாணம் ஆகல.
சத்தியமா சொல்றேன், இன்னும் இவரு கல்யாணம் ஆகல. ஆட்டம் பார்த்துட்டு பாதியில எழுந்து வீட்டுக்கு போறவங்களே, ஆட்டம் ஆகாத தூங்குறவங்களே, அப்படியே கண்ணை திறந்துங்க ஆட்டத்தை பாக்குறவங்களே, சத்தியமா இன்னும் கல்யாணம் ஆகல இவருக்கு, கல்யாணம் ஆகல. ஆனா ரெண்டு பசங்க இருக்குது. முன்ன போ வேணும், முன்ன புவி அரசின்னு ஒரு பெண்ணு, அப்படியே சைட்ல போனாக்கா கோவேந்தன் ஒரு பையன். ஆனா சத்தியமான கல்யாணம் ஆகல.
டேய், அண்ணனுக்கே கல்யாணம் ஆகல, தம்பிக்கு எப்படி ஆகும்? அறிவிக்குதா உனக்கு?
எப்படி எப்படி ஆகும்?
மாமா வா.
எப்படி ஆகும் உங்களுக்கு?
கட் பண்ணி போட்டு விட்டேன்.
எப்படி ஆகும்? அண்ணன் மூணு தம்பி மூணு கட்டிக்கிட்டா எங்குது கல்யாணம் ஆகும்?
டேய்
அவர்கிட்ட
இவன் அவன் அண்ணன் இவன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே வயசுல பிறந்தவங்க.
ஹரிதாஸ்கிட்ட அவர்கிட்ட வந்து எது எது கட் பண்ணணுமோ கட் பண்ணி போடணும்னு சொல்லிக்கிறாரு.
சத்தியமா அவனுக்கு மூணு பொண்டாட்டி,
வந்து யூடியூப் லிஸ்ட்டு பார்த்து
டேய்
ஒண்ணு விஜயபுரத்துல இருக்குது, ஒண்ணு நெல்லுல இருக்குது, ஒண்ணு மூலப்பட்டில் இருக்குது.
வந்து போட்டு கட் பண்ணிடுங்க, அதில் தேவையில்லாத ஆள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் கட் பண்ணிடணும் தான்
இவனுக்கு மூணு பொண்டாட்டி. ஏண்டா
கூப்பிட்டு அதில் வந்து கட் பண்ண சொல்லிருந்தாங்க.
ஆமா நடத்துங்க.
அவன்கிட்ட சொன்னான், சொல்ல சொல்லுங்க.
கதை ஓட்டு, கதை ஓட்டு.
இப்போ எப்படியும் கேப் இல்லை பேருக்குன்னா
டேய், யாருக்கு மூணு பொண்ணாடி சத்தியம் பண்ணிப்பா
ஓ நான் ஏன் சொல்லுவானே?
கட்டிங்கிற நாய் நீ இருக்கிற எல்லா மேலேயும் சொல்றா. ஏய் வாங்க.
ஓ
ஏண்டா அடா பாவி, குடியாரன்னு சொன்னா கூட ஒருத்தர்ல ஒருத்தர் பொண்ணு கொடுத்துருவாங்க. கல்யாணமே ஆகாம ரெண்டு குழந்தை யாராச்சும் ஊர்ல வச்சு வருவாங்களா? சரி அது போகட்டும். எங்கடா அம்மாயி?
சொத்து வேணாம், வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பாவம் ரெண்டு வேனு வேன் வேனு வா இது வா
ஆ சொல்லலாம்.
ரெண்டு வேனு டிவில எடுத்துட்டு இருக்கிறாமா மனுஷன்பா. ஒரு வேனை தூக்கி முட்டான் இருக்குது, ஒரு வேன் தாமா. அதுவும் எப்ப தூக்கி போவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களை கையேத்து கும்பிடுறேன், அவனுக்காக உங்க காலில் கூட வேற காதுல மூக்குல இருந்து கைட்டி கொடுங்க. எடுத்து போய் அவ்வளோ ஒரு பேட்டை அடகு கல்ல உங்க நகையெல்லாம் வித்து எடுத்து போய் டியூ கட்டிட்டு அந்த ரெண்டு வண்டியும் எடுத்துன்னு வந்துடலாம்னு தான் கேட்டு கிடக்குறான். ஏதோ கொஞ்சம்
உன்னை கேட்டாங்களா இவங்க?
கேட்டேனா?
வண்டி டியூ கட்டாம தூக்கி போனது கேட்டாங்களா? இதையும் என்னைக்கு தூக்குவானோ தெரியல. தூக்குனானா இப்போ வரதில்ல. சொகுசா சீட்ல சாஞ்சிட்டு வீடியோ பார்த்துட்டு பஸ் கம்பியை ஒரு கையிலையும் பைய ஒரு கையிலையும் முடிச்சு தொங்கிக்கிட்டு தான் வரணும் ஊர் உள்ள.
நாங்க ஏன்டா வரோம்? எங்களுக்கு என்ன தலையத்தாடா? டேய், நாங்க ஏன்டா வரோம்?
என்னப்பா
இந்த கம்பெனிக்கு முதலாளி வாத்தியார் யாருப்பா?
முதலாளி ஏசி கோவிந்த ரெட்டியார், ஆசிரியர் சே ஹரிதாஸ்.
அவர் யாருப்பா?
அதான் ஆசிரியர் சொன்ன அப்புறம் அவர் யாருன்னா
உனக்கு என்னப்பா போனோம்?
கம்பெனி வாத்தியார். உனக்கு வாத்தியார், எனக்கு வாத்தியார் தான்டா.
எனக்கு வாத்தியார் தான்பா, உன்னா கூட வந்த அண்ணன்பா.
அதுக்கு என்ன பண்றது?
ஊராளுங்க போடுவாங்க போனு யூடியூப்ல பார்த்துட்டு, எங்க ஹரிதாஸ் தாங்க பேசுறது, முருகன் சீதா நாடகம் பண்றோம். ஆமாங்க நாடக எங்க நாடகம் ஓணுங்க எங்க ஊருக்கு அறுபதாயிரம் ஆகும். கம்மியா சொல்றது கிடையாது. என்னமோ இவரு அந்த ஊர்ல சமைச்சு கூட்டி வச்ச மாதிரி அறுபதாயிரம் ஆகும். அவங்க பாவம் லொட்டு பட்டு லோல் பட்டு நூத்துக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு நூறு ரூபாய் வசூல் பண்ணி வச்சாது வச்சிருப்பாங்க. இவரு அறுபதாயிரம் ஆகும். சாப்பாடு செலவு வந்து ஸ்டேஜ் இரு இரு அது காஞ்சிபுரத்தில் ஆளுக்கிறாங்க இது வெட்டுறதுக்கு.
நீ தான் அந்த பையன். அப்ப கூட அந்த முடி வெட்டின்னு வர மாட்டேன், மருதாணி போட மாட்டேன். வா.
இவர் அறுபதாயிரம் கேட்பாரு, அவங்க வள வளர்த்து போடுவாங்க. ஏம்பா எங்க கிராமம் சின்ன கிராமம்பா, கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா. ஒரு ஆயிரம் ரூபாய் வேணா குறைச்சிக்கிறேன், ரெண்டாயிரம் மூவாயிரம் குறை ஆயிரம் ரூபாய் வேணா குறைச்சிக்கிறேன். வாங்குறது ரெண்டாயிரம் ஃபர்ஸ்ட் அஞ்சு நாடகம் ஆடினாலும் சரி ஆடலனாலும் சரி ரெண்டாயிரம் ரூபாய். இவங்க அண்ணன் வாஜேரு ஓனரு, நீ வண்டி எத்தாண்டா எனக்கு நான் எத்துன்னு வர்றா, எனக்கு என்னடா ஊர்ல உதப்பட போறோம் நீங்க ரெண்டு பேர்ரா.
ஏய் ஏண்டா இவ்வளவு துட்டு வாங்குறேன்னு சொல்றிய, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி போறிய தகுமா உனக்கு?
யாரா
அஞ்சு லட்சம் வாங்கிக்கிற, ரெண்டாயிரம் கூலி கேட்கிற.
அடப்பா ரெண்டாயிரம் ரூபாடா கொடுக்குறடி. சத்தியமா சொல்றேன் நானா, கலைவாணி மேல சத்தியமா சொல்றேனா, ஏழுநூறு ரூபாய் கொடுக்குறான் போயிட்டு ஏழுநூறு இவ்வளவு உத வாங்குறான். பாவிங்க ஒண்ணுமே இல்லாத அடிச்சு அடிச்சுட்டு துட்டு வாங்கி வரானுங்க. நான் அடி வாங்குற ஏழுநூறு ரூபாய் தான் கொடுக்குறானுங்க.
ஏய்
இல்லடா வயிற்ற வயிற்ற கலப்பாத ஏழுநூறு எண்ணி கொடுக்குறானுங்க. போய் வந்து ஐநூறு ரூபாய் பிடிச்சிக்கிறானுங்க, இரநூறு ரூபாய் தான் கொடுக்குறானுங்க. அதை எடுத்துன்னு போற வழியிலே ஒரு கோட்டை கட்டிங்க அடிச்சுட்டு வீட்டுக்கு போனா என் மொட்டாட்டியா
ஊர்ல எவ்வளவு கேக்குறோம்?
அறுபதாயிரம். அறுபதாயிரம்
நீ எவ்வளவு எங்க கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிற சொல்ற?
எவ்வளோ வாங்கிக்கிறேன்?
உன் நான் சொன்னா அதிகமா சொல்றேன், நீயே சொல்லு.
நீ ஏன் சொல்லு, நீ கொடுத்தது ஆளு.
சொல்றானா சொல்.
ஏம்பா நான் கம்மியாக கூட சொல்லுவேன்பா. ஏம்பா எனக்கு ஐயாயிரம் கொடுத்துக்கிறாரு அட்வான்ஸ்.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாய் கூசாம ஒரு ஆளு கேக்குறிய. பதினஞ்சு பேர் பங்குறதுக்கு அறுபதாயிரம் நான் கேட்க தேவையில்ல.
எவ்வளோப்பா கொடுத்துக்கிற?
நாலு லட்சத்தி சொல்லும் போதே மயக்கம் வருதுடா பாவி எனக்கு.
எவ்வளோ
நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் அதை அவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வச்சுக்கிறான் பாரு. பா, என்னடா கண்டுபிடிச்சதா?
நைனா? நீ கொடுத்த நாலு லட்சத்தி அறுபத்தாயிரம் ஆயிரத்துக்கு இந்த ட்ரெஸ் தான் வரும். கீடா கீடா நத்துடா கீடா
காஞ்சிபுரம் பட்டு
கீடா. அட பாய், ஐயோ நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோயிந்தா கோயிந்தாடா நத்துடா துடு துடா கீடா. நைனா நெடுக்கப்பட்ட நாமம் படுக்கப்பட்ட விபூதி ஏழுகுண்டல் வாடா வெங்கடரமணா. கீடா கீடா இங்க கீடா
நெருங்கு போட்டா நாம படுக்கு போட்டா விபூதியா?
ராஜா கீடா இந்த உன்னை துக்கா துக்கா கீடா.
எதை எடுக்க சை எங்கிருந்து எடுத்து
நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் துக்கு துக்கா போச்சுடா. அறுபத்தாறாயிரம்
இவ்வளோ சாபத்துக்கே ஆளாயிட்டாடா நீ.
டெத்து மிஸ் பண்ணிட்டு பாரு நம்ம,
என்னப்பா
டெத்து மிஸ் பண்ணிட்டோம் நம்ம.
எந்த ஊர்ல யாரு இறந்துட்டுது
அது யாரு இறந்துட்டாங்க?
ஏதோ சொன்னியடா.
டெத்து மிஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ஏய், யாராச்சும் நடிகர் இறந்துட்டாங்களா இல்ல காஞ்சிபுரத்துல ராஜேந்திரன் இறந்துட்டானா?
ஓ நான் இதுக்குள்ள சாக மாட்டேன்டா.
அதான் என்ன சாகடிக்காம நீ எங்கிருந்து சாக போற?
நீ செத்தாதான்டா ஆறு மாசம் பத்து நான் சாவேன்.
தேவசம் கொடுத்துட்டான் சாவு. ஏய், யாருடா இறந்துட்டுது?
ஓ டெத்து மிஸ் பண்ணிட்டேன்பா.
ஜஸ்ட் மிஸ்னா.
உன் இழவு எடுக்க ஜஸ்ட் மிஸ்ஸுக்கும் டெத்து மிஸ்ஸுக்கும் வித்தியாசம் தெரியும் உனக்கு. தேவை இங்கிலீஷ்
ஒரு ஆசைதான்.
சுடுகாட்டுல போய் பேசுகிற ஆசை மூஞ்ச பாரு நல்லா.